Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு அழகான இந்த பியூட்டிஃபுல் சாரிக்கு சில்க் த்ரெட்டில் ஒரு ஒர்க் பண் கொடுக்க போகிறோம். சில்க் த்ரெட்டில் ஒரு ஒர்க் கொடுக்க போகிறோம். ஸோ உங்களோட சிம்பிள் சாரிக்கு இது மாதிரி ஒர்க் கொடுத்து பாருங்கள். ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ லாஸ்ட் வர வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் டெய்லருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டே தான் சாரிலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணி லைனிங் கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் போடலாம். நான் பண்ணுற ஒர்க் எல்லாமே அப்படி தான். நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸ்லேயும் போடலாம், ஸ்டிச் பண்ணாமல் இது மாதிரி போடலாம். ஸோ நீங்கள் வந்து மிஷின் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷின் இல்லாதவங்க உங்கள் டெய்லர்கிட்ட தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கேட்கணும். இப்போல்லாம் நார்மலாக சைடு குறுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் பாடி ஷேப் அடிக்கிறதுக்குன்னே பழைய மிஷின் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ மிஷின் இல்லாதவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. தென் பார்த்திங்கன்னா இப்போ நான் பாடி பார்ட்டு தனியாக ஸ்லீவ் தனியாக வச்சுருக்கேன். இந்த ஒர்க்குக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் அதில் செலோ டாப் ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னா த்ரெட் வந்து தொழிஞ்சு வந்துகிட்டே இருக்கும், உருகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இப்போ செலோ டாப்பை எடுத்து வச்சுட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பாபில் சுற்ற போகிறது கிடையாது, மிஷினில் தான் போட போகிறோம். பாபில் வந்து நார்மலாக நம்ம எப்படி த்ரெட்டுக்கு மேட்சிங்காக த்ரெட் போடுவோமோ அது மாதிரி போட்டதுக்கப்புறமா சில்க் த்ரெட்டை வந்து மிஷினில் போட்டு தான் நான் ஸ்டிச் பண்ணி பார்க்குறேன் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா சில்க் த்ரெட்டு வந்து அடிக்கடி கட் ஆகும் தெரியுமா, அது உடஞ்சி வந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் வந்து ரஃபாக ஸ்டிச் பண்ணி பார்க்குறேன், ஓகே தான். சம்டைம்ஸ் வந்து த்ரெட்டு வந்து டைட்டாக இருந்ததுன்னா கட் ஆகிரும். ஸோ அப்படி உங்களுக்கு கட்டாகி கட்டாகி வந்துன்னா நீங்கள் இது மாதிரி இருக்க இந்த ஸ்ப்ரிங்கில் இருக்க ஸ்க்ரூவை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க, அப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். நான் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ரிவர்ஸில் கூட ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக வந்திருந்து. நான் த்ரீ டைம்ஸ் இது ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ ரஃப்பாக உங்களுக்கு இது மாதிரி பார்டர் வேணும்னா பார்டர் மட்டும் அடிக்கலாம். ஸோ நான் ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் இது மாதிரி ஃபஸ்ட்டு பா பார்டர் மாதிரி தான் அடித்து எடுத்திருந்தேன். இது வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் எதுவும் அடிக்க வேணாம். பட் ஜரி த்ரெட்டு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மிஷினில் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நான் ஜரி வந்து ஸ்டிச் பண்ணலை. பாபில் நம்ம ஒரே டைமில் ரெண்டு த்ரெட்டு சேர்த்து சுற்றுறதுனால ஈஸியாக நமக்கு ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ண உடனே நல்லா அழகாக வந்து டார்க்காக விழுது. இப்போ அரை இன்ச்சு தள்ளி உள்ளாடி இது மாதிரி ஸ்லீவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. கழுத்துக்கும் இதே மாதிரி தான், கழுத்துக்கும் அரை இன்ச்சு உள்ளாடி இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இது ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒர்க்கு கொடுக்க போகிறோம். இது புதுசான ஒரு ஒர்க்கு தான், புதிய ஒர்க்கு தான். இப்போ நான் இதுக்கு வந்து சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போல்லாம் சீக்வன்ஸ் வந்து ஆரி ஒர்க்லேயும் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். தென் ஃபேப்ரிக் க்ளூ தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒன்று இன்ச்சுக்கு இது மாதிரி நம்ம ரெண்டு லைனுக்கும் ஒன்று இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணணும். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு மார்க் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சையும் நம்ம மார்க் ரெண்டு லைனுக்கும் மார்க் பண்ணுறதை விட ஒரு லைனுக்கு மார்க் பண்ணிவிட்டு அடுத்த லைனில் இருக்கிறதுக்கு ரெ இந்த ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு எடை எடையாக நீங்கள் கொடுத்தா போதும். அது நமக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங் லுக்கில் தான் இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏதாவது ஒன்றில் நம்ம கண்டிப்பாக சேவிங் பண்ணணும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். லாஸ்ட் வீக் வந்து பத்தனம்திட்டாவிலேருந்து எனக்கு ஒரு சிஸ்டர், அடூர் கேரளா ஒரு சிஸ்டர் எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த மார்னிங் டைம் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பால் வெட்டுற தொழிலுக்கு போவாங்க தெரியுமா, அந்த ஒர்க்கும் போயிட்டு கேக் பேக்கிங் எல்லாம் பண்ணுறாங்க. தென் ஸ்டிச்சிங்கும் எனக்கு படிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுலேயும் சாதிக்கணும்னு அப்படி நினச்சிட்டு இருக்கிற ஆட்களும் இருக்காங்க. எதுவுமே பண்ண மாட்டேன், நான் சோம்பேறியாக தான் இருப்பேன், எனக்கு எந்த சேவிங்கும் வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இன்னொரு ஆளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். தென் அந்த சிஸ்டர் வந்து கேட்ரிங்கும் போகிறேன்னு சொன்னாங்க. கேட்ரிங் என்ன மாதிரி நமக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச கேட்ரிங் என்னென்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் இப்படியெல்லாம் வரும்போது விளம்புறதுக்கு போகிறது, அது அதான் இல்லை சாப்பாடு வைக்க போகிறதான்னு தெரியலை, அப்படி வேற சொன்னாங்க. ஸோ அந்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் எவ்வளோ ஒரு பெர்ஃபெக்டான ஒரு லைஃப் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம அதை சும்மா சாப்பிட்டுட்டு அப்படி தூங்கிட்டு அப்படி நிறைய பேர் டெய்லர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சும் மிஷனுக்கு ஆயில் கூட போடாமல் வீட்டில் ஒரு மூலையில் போட்டுட்டு நம்ம ட்ரெஸ்ஸை வேற ஒரு ஆள்கிட்ட கொண்டு ஸ்டிச் பண்ண கொடுக்குற பர்சன் என்னோட வீடியோ பார்க்குறதுல இருப்பாங்க. கண்டிப்பாக இருந்தால் நீங்கள் கூச்சப்படாமல் கமெண்ட் போடுங்க, சரியா? நான் எதுவும் நினைக்க மாட்டேன் உங்களை பற்றி. ஸோ அப்படி இருக்காதுங்க, சரியா? ஜஸ்ட் அதில் ஆயில் போட்டு சும்மா ரஃபாக ஒருக்கா ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும், சரியா? அப் அப்படி ஸ்டார்ட் பண்ணி தான் நானும் இந்த இடத்துல வந்து நிற்கேன். ஸோ முடியாதது எதுவுமே இல்லை, முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுங்கள். தென் வந்து அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸை அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தோணும், நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தா என்ன காசு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. சரி, காசை மீன் பண்ணாமல் உங்களோட ஹாப்பிக்காவது நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நான் பேசிகிட்டே இருந்தேன் பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வீடியோ பார்க்குறப்போ. ஜஸ்ட் லைட்டாக தான் ஃபேப்ரிக் க்ளூ வச்சுருக்கேன். ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணோம் தெரியுமா, அந்த ஒன்று இன்ச்சுக்கு சைடில் வந்து அடுத்த லைனில் வந்து ஒன்று இன்ச்சுக்கு ரெண்டுக்கும் இடையில வந்து நான் அடுத்து வச்சுருக்கேன் க்ளூ. இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணணும். நான் அவசர கோளாறில் காயதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணேன், ஓகே தான். பட் சம்டைம்ஸ் வந்து இந்த மிஷினோட நீடில் வந்து க்ளூ அப்ளை ஆகும், அதுக்கப்புறம் ஸ்டிச் ஒழுங்காக வராது. ஸோ எனக்கு எந்த கடவுளுக்கு புண்ணியத்தில் ஒழுங்காக வந்துட்டு தென் வந்து அந்த க்ளூக்கு மேலே இருந்த சீக்வன்ஸும் வந்து சருகி போயிட்டே இருந்து. ஸோ நான் நீட்டாக ஒரு வழியாக ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பர்ஃபெக்டாக இருக்கும். இதே ஒர்க்கை வந்து சீக்வன்ஸ் டைப்பில் வேறு ஏதாவது டிசைன் கூட போடலாம். நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அழகாக வந்துருச்சு. இது சாரியில் இந்த கலர் இருக்குது சரி, அதனால தான் நான் இந்த த்ரெட் சூஸ் பண்ணேன்.
ப்ளைனாக ஃபுல்லாக வேணால் ஸ்டிச் பண்ணலாம், நீள் வாக்கில் கூட ஸ்டிச் பண்ணலாம். பட் நான் வந்து அந்த சிஸ்டர் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க தான், அவங்களுக்கு ரொம்ப கிராண்டாக எல்லாம் பிடிக்காது, சிம்பிளாக தான் போடுவாங்க. இப்போ கழுத்துக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கழுத்து ஒரு சைடு தான் தெரியும், ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் சைடு ஃபுல்லாக தெரிஞ்சிடும். ஸோ கரெக்டாக பேக் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரைட் சைடு தான் நமக்கு தெரியும், ரைட் சைடு தைக்கணும். தென் லெஃப்ட்லேருந்து பேக் சைடு லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு அரை இன்ச் உள்ளாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு உத்தேச சைஸில் நான் ஏன் ஸ்டிச் பண்ணேன், கரெக்டாக வந்துட்டு. உங்களுக்கு அப்படி வேணும்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணாதீங்க, பிகினர்ஸாக இருக்கவங்க அரை இன்ச்சு கரெக்டாக ரவுண்டு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒழுங்காக காய வச்சு தான் ஸ்டிச் பண்ணினேன். ஸோ நீங்கள் இந்த ஒர்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுடிதாருக்கெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ எல்லாம் எந்த ஒர்க்கும் இல்லாத குர்த்திஸ் எல்லாம் கிடைக்கிது, காட்டன் குர்த்தியெல்லாம். அதில் வந்து நீங்கள் இந்த ட்ரை ஒர்க்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு design. So low budget twenty ருபீஸில் தான் த்ரெட்டு. இந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. எவ்வளோ ரூபா வாங்கலான்னு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கை இந்த வெரைட்டியில் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்படி சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் இல்லை ட்ரையாங்குலர் ஷேப்பில் கூட போட்டு அந்த ட்ரையாங்குலருக்கு எண்டில் அந்த கோன் மாதிரி வருது தெரியுமா, அதில் வந்து ஒரு சீக்வன்ஸை வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இந்த ஒர்க்கு தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து இது டக்குன்னு எனக்கு தோணுச்சு, இப்படி பண்ணால் என்ன, ஏற்கனவே நிறைய ட்ரையாங்குலர் ஷேப்பில் நம்ம பண்ணியிருக்கோமே, சரி வேணாம், இது இப்படி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ நீங்கள் பண்ணுறவங்க இது மாதிரி கூட பண்ணி பாருங்கள், சரியா? புதிய ஒர்க்கு ஒரு வீடியோவில் ரெண்டு மாடல் சொல்லி தந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரி லைனு ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுங்க, பார்ட்ரு அடித்து எடுத்துட்டு இது மாதிரி நீங்கள் சீக்வன்ஸ் ஒர்க்கை சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் கொடுத்துக்கோங்க, சரியா? அப்போ ரெண்டு ஒர்க் படிச்சிங்களா, ட்ரை பண்ணவங்க எனக்கு நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ கழுத்துக்கும் அதே மாதிரி தான் ஒன்று இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துகிட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒட்டுனேன், பேஸ்ட் பண்ணேன். அழகாக இருக்கும் இந்த டிசைன் பார்க்குறதுக்கு, ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இருக்காது, அதே டைம் பார்க்குறதுக்கும் பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி சாரி கூட மேட்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. சிம்பிளாக க்யூட்டாக ஒரு டிசைன் நம்ம ட்ரை பண்ணியாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக இஷ்டப்பட்டிருக்குன்னு நம்புகிறேன். இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தென் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒர்க்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரி ஒர்க்காக இருந்தாலும் ஓகே தான், நான் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எங்களோட சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. Thank you.